திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொதுவாக இந்த குரு தேடல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். சில பேருக்கு ரொம்ப அருகாமையிலே இருப்பாங்க, சில பேர்த்துக்கு தேடினால் கிடைப்பார்கள், சில பேர்த்துக்கு அந்த தேடலே இருக்காது. இந்த குருவோட அவசியம் என்ன அப்படிங்கிற கேள்வியும் எல்லாத்துக்குள்ளேயும் எழும் அல்லவா? ஆரம்ப காலகட்டத்திலே, மனிதன் தோன்றிய காலகட்டத்திலே விலங்குகளுடைய ஒளியை வைத்து இவன் ஒளி எழுப்பி அதற்கு பதில் ஒளி கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக அந்த ஒரு தகவல் தொடர்பு இருந்தது. அப்படியே படிப்படியாக முன்னேறி ஒவ்வொரு விஷயமாக அனுபவத்தின் வாயிலாக மனிதன் கற்றுக்கொண்டே வந்தான். அந்த அடிப்படை விஷயங்கள் எல்லாம் நமக்கு இப்பொழுது தெரியுமா அப்படின்னா தெரியாது. ஏன்னா நம்ம மேம்பட்ட தேடுதலுக்கு போயிட்டோம், அதையெல்லாம் தாண்டி. அப்போ விலங்கினங்களுடைய ஒளி எதை குறிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. இப்போ நம்ம பேசுகிற மொழிகளை வேண்டுமானால் கற்றுக்கொள்கின்றோம். அதற்குமே ஒரு ஆசான் தேவைப்படுகின்றார். அதனை பிழை இல்லாமல் பேசுவதற்கும் பிழை இல்லாமல் எழுதுவதற்கும் அந்த குருவாகப்பட்டவர் தேவைப்படுகின்றார். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னாலும் அதில் அனுபவம் பெற்றவர்களுடைய துணை தேவை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த அனுபவம் பெற்றவர்களை தான் குருன்னு சொல்கிறாங்க. ரொம்ப பெருசாக நம்ம யோசிச்சுக்க வேண்டாம். ஏன்னா தீக்கை அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா பொதுவாக எல்லாத்துக்குள்ளேயும் எழும்புகின்ற கேள்வி அப்படின்னு பார்த்தா குரு அவசியமா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுப்பப்படுகிறது. அடியேனுக்கும் அந்த எண்ணங்கள் எல்லாம் இருந்தது உண்டு. குருவின் அவசியத்தை அதன் பிறகுதான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதாயிற்று. பொதுவாக எந்த ஒரு வினை ஆற்றுவதற்கு முன்னாடியும் நமக்கு அனுபவம் இல்லை அப்படின்னா அதில் தவறுகள் நடக்கும், நிறைய தவறுகள் நடக்கும். அந்த தவறுகள்லேருந்து படிப்படியாக கற்றுக்கிட்டு படிப்படியாக கற்றுக்கிட்டு ஒரு காலகட்டத்தில் நம்ம உணர்ந்து கொண்டாலும் உணர்ந்து கொள்வோம், இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் காலம் வீணாகிறது அல்லவா ஒன்று. அப்போ அதில் அனுபவம் வாய்ந்த ஒருத்தர் நமக்கு வழிகாட்டும் பொழுது நாம் ஏதேனும் தவறுகள் செய்ய இருந்தாலும் அதையெல்லாம் விடுத்துவிட்டு சரியான பாதையிலே செல்லும் பொழுது நம் இலக்கை அடைந்து விடலாம் ஒன்று. அதற்காகத்தான் அந்த அனுபவம் பெற்ற ஆசான்கள் தேவை அப்படின்னு சொல்றாங்க. எந்த விஷயத்திலையும் இதை பொருத்தி பாருங்க. அதே போல ஆன்மீகத்துல குரு அப்படிங்கிறவங்க, நம்ம இறைவனோட நேரடியாக பேச முடியாதா, இறைவனுடைய பேசுவதற்கு இடையில எதுக்கு குருமார்கள் அல்லது நிறைய இடையில இருக்கவங்கெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் நிறைய எழும்பும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய இந்த பண்பாட்டில் அல்லது சமயத்தில் மந்திரங்கள் நிறைய சொல்லப்படும். நிறைய மந்திரங்கள் உண்டு. இந்த மந்திரங்கள் எல்லாம் எழுத்து வடிவமாக நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதுவே பெரும்பாலும் புரிதல் இல்லாதது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த பஞ்சபூத சேர்க்கையிலே எழுகின்ற ஒலி அப்படின்னு இருக்கு இல்லையா, அதிர்வு அப்படிங்கிறது. அந்த அதிர்வுக்கு நமது முன்னோர்கள் வடிவம் கொடுத்தார்கள். இது இயற்கையில் இப்படித்தான் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து அதற்கான ஒரு வடிவத்தை கொடுத்தார்கள். பிற்காலத்தில் அதற்கு எழுத்து வடிவம் தேவைப்பட்டதால் எழுத்து வடிவம் கொடுத்தாங்க. தேவைப்படாத போது இப்போ ஆ அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அதனுடைய மாத்திரை அளவு அறிந்து இதை இவ்வளவுதான் உச்சரிக்க வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வகைப்படுத்தினார்கள். எல்லாத்தையுமே தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே மந்திர சொற்கள் அல்லது மந்திர எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிர்வுகள் அதிகம் உடையது. எவ்வெழுத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டுமோ அவ்வெழுத்தை அவ்வாறு பயன்படுத்தும் பொழுது அதற்கான பலன் உண்டு அப்படின்னு சொல்லப்படும். இதை ஒவ்வொரு எழுத்துக்களாக ஆராய்ந்து இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, 247 எழுத்துக்கள் சொல்கிறோம். அந்த எழுத்துக்களில் சில எழுத்துக்களை இயல்பான நம்ம பேசுகிற மொழிகளில் பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் மந்திரங்களில் அது எல்லாமே வரும். அந்த எழுத்துக்கள் எல்லாமே மந்திரங்களில் வரும், கவனித்து பார்த்தீங்கன்னா. அப்போ ஏன் சாதாரணமாக நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்துகின்ற அந்த சொற்கள் ரொம்ப அதிக அதிர்வு உடையதாக இருக்கும் பொழுது அது எவ்வாறு நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம், இல்லை நிறைய விஷயங்களை கொடுக்கலாம், நிறைய இருக்கலாம். அதனால அது சாதாரண வார்த்தைகளில் அந்த எழுத்துக்களை நீங்கள் பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு நீங்கள் தமிழ் எழுத்துக்கள் இருக்கக்கூடிய அந்த பட்டியலை எடுத்து பார்த்தா தெரியும். ஆனால் மந்திரங்கள் அது சொல்லப்படுகிறது. அப்ப அந்த அதிக அதிர்வு கொண்ட அந்த எழுத்துக்களை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், எந்த மாத்திரையில் நாம் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இலக்கணம் இருக்கிறது அல்லவா? அந்த இலக்கணத்தை யார் சொல்லித் தருவது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இலக்கணம்னா நம்ம தமிழ்ல படிக்கிறோம் இல்லையா, அந்த இலக்கணமும் சேர்ந்துதான் இல்லைங்களே. ஆனா அந்த மந்திர சொற்களை பயன்படுத்த வேண்டிய அளவு எவ்வாறு அப்படின்னு ஒன்று இருக்கு. அதை ஆசான் தான் சொல்ல முடியும். அதை பயன்படுத்தி அதனால் பயனடைந்த ஒரு குரு நமக்கு உபதேசம் செய்யும் போது அதை சரியாக நாம் பயன்படுத்துகிறோம் என்றால் கண்டிப்பாக அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது நமக்கு அப்படியே நேராக வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படும். ஏன்னா அந்த எழுத்துக்கள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமான அதிர்வுகளை உடையது அப்படிங்கிறத தான் அந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. இன்னொன்று, இந்த எழுத்துக்கள் மட்டுமல்ல, இந்த எழுத்துக்களின் சேர்க்கை இருக்கு இல்லையா, மந்திரங்கள். நீங்க உதாரணத்துக்கு எந்த மந்திரம் வேணாலும் எடுத்துக்கலாம். பஞ்சாட்சர மந்திரத்தை எடுத்துக்கலாம். பஞ்சாட்சர மந்திரத்தை மாதிரியே சிவமந்திரங்கள் நிறைய சொல்றோம் இல்லையா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அதிர்வு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சிவபரம்பொருளை சொல்றதோடு சேர்த்து நீங்க எந்த மந்திரமா இருக்கட்டும், தமிழ் மொழியில இருக்கக்கூடிய எந்த மந்திரமா இருக்கட்டும், அதனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அதிர்வுகளிலே இணைத்து வைக்கப்பட்டிருக்கும். அப்ப அதற்குன்னு ஒரு தன்மை உண்டு, அதை சொல்பவருக்கு அப்படின்னு ஒரு பலன் உண்டு அப்படிங்கிறது எல்லாம் ஏற்கனவே அதை உச்சரித்து உணர்ந்து அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அதை மேற்போக்கா அது என்னப்பா பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்னா உடனே வந்துட்டு இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு கேலி கிண்டல் செய்பவர்களுக்கு அது அல்ல. தன்னிலை உணர்ந்து குருமார்கள் நமக்கு உபதேசிக்கின்ற வகையிலே மனநிலையிலே இருந்து அந்த மந்திரங்களை முறையாக எத்தனை முறை சொல்ல வேண்டுமோ சொல்லும் பொழுது அதற்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் அந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஏன் குரு மூலமா உபதேசம் வாங்குங்கள் அப்படின்னு சொல்றாங்கன்னா இன்னொரு விஷயமும் அதுல இருக்கு. எந்த அளவுக்கு நல்லது பொதிந்து கிடக்கின்றதோ அந்த அளவுக்கு சில மந்திரங்களை நாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதும் நமக்கு விதிவிலக்கா இருக்கும். விதிவிலக்கு அப்படின்னா ஒரு சில மந்திரங்கள் எதிர்மறை தன்மைகளை உண்டாக்கக்கூடியதாக இருக்கலாம். அப்ப அந்த மந்திரங்களை நம்ம குரு உபதேசம் வாங்காம யாரோ சொல்றாங்க, நம்ம அந்த மந்திரத்தை கேள்விப்பட்டோம் சொல்லி பார்க்கலாம். நிறைய இன்னைக்கு யூடியூப் சேனல்ல அதான் இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பொருள் சேர்க்கைக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், வசியம் செய்ய இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், இப்படின்லாம் உபதேசம் பண்றாங்கல்ல, இதெல்லாம் பெரிய பாவம். அவர்கள் எதற்காக பண்ணுகிறார்கள் என்றே தெரியவில்லை, அதனுடைய உண்மை பொருளும் அவர்கள் அறிவார்களா என்றும் தெரியவில்லை. ஆனால் நிறைய உபதேசம் இந்த வீடியோக்கள் வாயிலாக நிறைய பேர் சொல்றாங்க. அது என்னமோ தனக்கு தெரிந்தது அனைவருக்கும் தெரியட்டும் என்று அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொல்ற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் அதனுடைய உட்பொருளை அறியாதவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது அடியேனுடைய கருத்து. தவறாக இருந்தாலும் மன்னித்து விடட்டும். ஏன்னா அது யாருக்கு சென்றடைய வேண்டும் என்பதை குருமார்கள் உணர்ந்துதான் உபதேசிப்பார்கள். இதற்கு இவர்கள் தகுதியானவர்களா, இதை சரியாக பயன்படுத்துவார்களா, தவறாக பயன்படுத்திட்டா அந்த குருமார்க்கு அது பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால தன்னுடைய சீடை நம் மந்திரத்தை சரியாக பிரயோகிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல தெளிவா இவர் பிரயோகிப்பார் அப்படின்னு தெரிஞ்சுதான் அதை உபதேசம் செய்வார்கள். தப்பாவும் போயிடக்கூடாது ஒன்று. இன்னொன்று என்னன்னா, அந்த மந்திரத்தினால் உங்கள் உடலுக்கு எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது அப்படின்னா, உடலுக்கெல்லாம் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டால், சாதாரணமாக பிராணாயாமம் செய்கிறாங்க இல்லையா, மூச்சு பயிற்சி செய்யும் போதே உடல் வெப்பம் அதிகமாகும் அப்படிம்பாங்க. அதுக்காக மோர் எடுத்துக்குங்க அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. மோர் குடிக்கணும் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஒரு மூச்சு பயிற்சிக்கே இப்படின்னா நல்ல அதிர்வுகள் உள்ள ஒரு மந்திரத்தை நம்ம சரியா சொல்லும் போது ஒரு விதமான பலனை கொடுக்கலாம். அதை தவறா நம்ம உச்சரிச்சிட்டோம் அப்படிங்கும் போது அதுக்கான பலனையும் நாம் தான் அனுபவித்தாக வேண்டும். அப்ப அதை எப்படி நீங்க சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு யார் சொல்லி கொடுக்கணும்? குருமார்கள் தான் சொல்லி கொடுத்தாக வேண்டும். அப்ப மந்திர உபதேசம் வாங்குகிறார்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பா அது குருவாயிலாகத்தான் இருக்க வேண்டும். ஏன்னா நிறைய பேத்துக்கு ஒரு எண்ணம் உண்டு, எனக்கு சிவபெருமானே குருவாக இருந்து அருள்வார், அப்ப இந்த தீட்சை வாங்கினால்தான் சிவத்துடன் இணைந்திருக்க முடியுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உண்டு. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்ப சிவன் அப்பா மீது வந்து நீங்க ஒரு அன்பா இருக்கீங்க, பாசமா இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு யாருமே தடை கிடையாது, யாருமே தடை கிடையாது. அதுக்கு மந்திரம் தேவையா? தேவையே இல்லை. சிவா அப்படிங்கிற அந்த வார்த்தை போதும், அப்பா அப்படின்னாலே போதும். நம்ம சொல்ற மாதிரி நம சிவாய சிவாய நம்ம இந்த மாதிரி எந்த மந்திரமும் தேவையில்லை. அப்பா அப்படின்னு நீங்க கூப்பிட்டீங்கன்னா உண்மையோன அன்போடு நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா அதுவே பெரிய மந்திரம். இறங்கி வருவார், மாற்று கருத்தே இல்லை. அப்ப மந்திர உபதேசம் வாங்கி தான் சிவபெருமானை அடைய முடியுமானா உண்மையான அன்பு.
ஈடு இணையில்லா அன்பு, அந்த அளவுக்கு உன்னால் அன்பு செலுத்த முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்குள்ள இருக்கு. அப்படிங்கும் போது இந்த மந்திர உபதேசம் இதெல்லாமே தேவையில்லை. இன்னொரு இடத்துல தெரிஞ்சுக்குங்க. ஆனா குரு பரம்பரை வாயிலாக நாம் மந்திரங்களை உபதேசம் பெற்று படிப்படியாக உணர்ந்து, அந்த மந்திரங்களின் தன்மையை உணர்ந்து, அந்த எழுத்துக்களின் தன்மையை உணர்ந்து, இந்த பஞ்சபூத ஆற்றலை நம்முள் உணர்ந்து, இந்த பிரபஞ்சத்தில் இந்த பஞ்சபூத ஆற்றல் எவ்வாறு இருக்கிறது என்பதை உணர்வதற்கு குரு வாயிலாக போகும்போது அதனுடைய பொருளையும் சேர்த்து நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்தக்கூடாது என்பதையெல்லாம் உபதேசிப்பார்கள். அப்படிங்கிறதத்தான் குருமார்கள் உபதேசிப்பதாக குறிப்பிடுகிறார்கள். அப்ப இந்த இடத்தில் அதனுடைய அவசியத்தை புரிந்து கொள்ளுங்கள். நம்ம எந்த வழியில போகணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? அன்புமயமாவே போறோம் அப்படின்னா இது தேவையில்லை. இல்லை முறையா சமய தீட்சையிலிருந்து எல்லாமே நாங்கள் வாங்கி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குருமார்கள் அவசியம். இந்த குருமார்களை இனம் கண்டுகொள்வது இன்னொன்று தெளிவாக புரிஞ்சுக்குங்க. சிவபெருமான் உங்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் குருவாகப்பட்டவர் மூலமாக உபதேசிப்பார். உபதேசம் செய்கின்ற குரு அவராக எதையும் சொல்ல மாட்டார். மாறாக இறைவன் உள்ளிருந்து இவருக்கு இந்த நாமத்தை உபதேசம் செய்யவும் என்று கூறினால்தான் அவர்களாலுமே நமக்கு உபதேசம் செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப சிவபெருமான் குரு வாயிலாக குருவாக இருந்து நமக்கு அருள்கின்றார் அப்படிங்கிறதையும் உணர்ந்துக்கணும்.
எல்லாத்துக்குள்ளேயுமே ஆரம்ப காலகட்டத்தில் மட்டும் வரக்கூடிய ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். ஏன்னா இறைவன் மீது முழுமையான பக்தி செலுத்திவிட்டால், முழுமையான ஈடுபாடு சிவபெருமான் மீது வந்துவிட்டால் கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா அந்த தடுமாற்றத்திற்கு செல்ல முடியாது. ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த தடுமாற்றத்திற்கு செல்ல முடியாது. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கடவுள் இல்லை என்று கூறுபவர்களும் சரி, இந்த உலகத்தில் அறிவியல்தான் மிக சிறந்தது என்று கூறுபவர்களும் சரி, உண்மையாலுமே இப்போ ஆன்மீகவாதிகளை வந்துட்டு எந்த அளவுக்கு வசைப்பாட முடியுமோ அந்த அளவுக்கு வசைப்பாடுவார்கள். அதில் எல்லா பக்கமும் நிறையும் உண்டு, குறையும் உண்டு, அதிலெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஆன்மீகம் என்ற பெயரில் கண்மூடித்தனமாக சில விஷயங்களை உணராமல் செய்யும் பொழுது அதுவுமே தவறுகளாகத்தான் போகின்றன. அதிலெல்லாம் நம்ம கொஞ்சம் கூட நியாயம் கற்பிப்பதற்கெல்லாம் இல்லை. இருந்தாலும் இந்த உலகத்திலே, குறிப்பாக நம்ம நாட்டிலே என்ன ஒரு விஷயம் நடக்கிறது என்றால், ஆன்மீகவாதிகள் யாரையும் பார்த்தீங்க அப்படின்னா சென்று இந்த அறிவியல் கூற்று தப்பு, அல்லது இந்த நாத்திகவாதிகள் இப்படிப்பட்டவர்கள், இறைவன் இல்லை என்று கூறுபவர்கள் அப்படி இப்படின்ட்டெல்லாம் எதுவுமே பேசுறதுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. ஏன்னா அந்த அடியார் பெருமக்களுக்கு நல்லா தெரியும், இதில் எல்லாம் நேரம் கழிப்பதை அவர்கள் விரும்புவதில்லை. உண்மையாகவே இறைவனுடன் நேரம் செலவிட வேண்டும், இறை சிந்தனையிலேயே நாம் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் இருப்பார்களே தவிர இந்த மாதிரி அற்ப விஷயங்களுக்கெல்லாம் தன் நேரத்தை வீணடிப்பதற்கு அவர்கள் எப்பொழுதுமே விரும்புவதில்லை அப்படிங்கிறதையும் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. சரி, ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த இடத்துல இதை குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு காரணமும் இருக்கிறது. பெரும்பாலும் நம் மனம் ஆரம்ப காலகட்டத்திலே சஞ்சலம் அடையும். ஏன்னா இறை மறுப்பாளர்கள் நிறைய கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருப்பார்கள். அதற்கான விடயம் அவர்களிடமும் இருக்காது, நம்மிடமும் இருக்காது. அவர்கள் பேசுவதை பார்த்தால் சரி என்பது போலேயே தெரியும். இறை கூற்றாளர்கள் சில நேரத்தில் பேசும்போது ஆம் இதுவும் சரியே அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் தோன்றும். அப்போ உண்மையாகவே நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்னம்னா நாம முயற்சி செய்து இறைநிலையை பற்றி உணர்தல் அவசியம் அப்படிங்கிறது தான். இது ஆரம்ப காலகட்டத்தில் தான் வரும், திரும்ப நான் சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா குழப்பவாதிகள் தான் கொண்ட கொள்கைக்காக அல்லது அரசியலுக்காகவோ அல்லது வேறு ஏதேனும் ஆதாயத்திற்காகவோ ஒரு குறிப்பிட்ட நபர்களை சாடி பேசுவது வழக்கம்தான் இந்த உலகத்திலே. அப்போ மனம் குழம்புகிறது அப்படிங்கும்போது தெளிவு கிடைக்கணும் அப்படின்னா அது சார்ந்த குருமார்களிடம் செல்ல வேண்டும். நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா அது சார்ந்த குருமார்களிடம் செல்ல வேண்டும். அந்த கேள்வி குறித்த விடயத்தை அவர்களிடம் அறிந்து கொள்வதற்கு முற்பட வேண்டும். அப்படி கிடைக்கவில்லையா, பல்வேறு நூல்கள் இருக்கின்றன. அதிலும் தமிழ் களஞ்சியம் அப்படின்னு சொல்லலாம். பெரிய கடல் போல எண்ணற்ற ஆன்மீக நூல்கள் உள்ளன, எண்ணற்ற இலக்கியங்கள் உள்ளன. இதில் நமக்கு கிடைக்கக்கூடியதையெல்லாம் தேடி தேடி அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இப்படி ஒரு குழப்பத்தை மனதில் உண்டு செய்ததும் இறைவனாகத்தான் இருப்பார். ஒரு குழம்பிய குட்டை அது தெளியும் போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிடும். இப்போ சாதாரணமாக இருக்கும், ஒன்றுமே நம்மளுக்கு புலப்படலை அப்படிங்கும்போது அது ஒரு குழப்பி விட்டோம்னா அது கொஞ்சம் நேரத்தில் தெளிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி எப்போ தெளியும் அப்படின்னா நம்ம தேடி தேடி அலையணும். குருமார்களை தேடி சென்ற விடயங்களை கேட்டறிந்து கொள்ள வேண்டும், புத்தகங்களை படிக்க வேண்டும், ஞானிகளின் கூற்றுகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படி கொடுக்கப்பட்ட விடயங்களை எல்லாம் தேடி தேடி அறிந்து கொள்ளும் பொழுதுதான் நமக்கு உண்மையான விடையானது கிடைக்கப்பெறும். ஒருவேளை அவங்க சொல்கிறது உண்மை அப்படின்னு ஆணித்தரமாக நம்பிட்டா, அல்லது அந்த குழப்பத்திற்கு உங்களுக்கு விடை கிடைக்காமல் போய்விட்டால் ஆரம்ப காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, ஆமாம் அப்போ இறைசக்தி அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா அப்படின்ட்டு ஆரம்ப காலகட்டத்திலே நாம் ஆன்மீகத்தை விட்டு வெளியேற நேரிடும்.
ஆன்மீகம் அப்படின்னா இன்றைக்கி செய்கிற தாந்திரீகங்கள் மாந்திரீகங்கள் எல்லாம் கிடையாது. உண்மையாகவே உன்னுள் இருக்கக்கூடிய இறைவனை உணர்தல் அப்படிங்கிற விஷயந்தான் உண்மையாக அந்த ஆன்மீகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதற்கு வந்துட்டு பூஜை பொருட்கள் அல்லது வாசனை பொருட்கள் இதெல்லாம் எதுவும் தேவையில்லை. நம் மனது தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த தூய்மையான இடத்திலே தான் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொண்டோமேயானால் கண்டிப்பாக நம்மால் முடியும். என்ன முடியும்? இறைவனை உணர்தல் முடியும். அப்போ நம்ம சொன்ன மாதிரி எதிர்கருத்து உடையவர்கள் அவர்களை எப்படி சமாளிப்பது அப்படின்னு கேட்டால், அவர்களை சமாளிப்பதற்கு நம்ம மெனக்கெடவே அவசியமே இல்லை. அவர்கள் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டே இருக்கட்டும். அவர்கள் பேசுவது அல்லது கேட்பதெல்லாம் நல்ல கேள்விகள். நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவர்கள் கேட்பது எல்லாமே நல்ல கேள்விகள். உண்மையாகவே அந்த கேள்விகளுக்கு நமக்கு பதில் தெரிய வேண்டும். தெரிய வேண்டும்னா நான் தான் மீண்டும் சொல்லிட்டேன், அதை அவர்களிடமே போய் சென்று கேட்டால் அவர்கள் அவர்களுக்கு தகுந்தாற் போல இது இல்லை என்பது போலயே தான் சில எடுத்துக்காட்டுகளை கூறுவார்கள், நுனிப்புல் மேய்ந்தார் போல. நாம் ஒரு மரத்தோட வேரை பார்க்கணும், அது எங்கேருந்து ஆரம்பம் அப்படின்னு. அப்போ ஞான குருமார்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், அதனுடைய அடிப்படை ஆழமான கருத்து என்ன என்பது. அப்போ தேடி அறிந்து கொள்ள வேண்டும். பல்வேறு ஞான நூல்களை படிக்க வேண்டும். தமிழிலே ஏராளமான நூல்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் படித்தாலே நமக்கு பெரும்பாலும் பெரிய தெளிவானது கிடைத்துவிடும். அப்படி இல்லையா, பல்வேறு நூல்கள் வேறு வேறு மொழிகளிலும் இருக்கின்றன. ஏன்னா நமது பாரதத்திலே பல்வேறு ஞான நூல்கள், பக்தி நூல்கள், பக்தி இலக்கியங்கள் இயற்றப்பட்டுள்ளன. அதில் எல்லா கருத்துக்களும் பொதிந்து கிடக்கின்றன. நுனிப்புல் மேயக்கூடாது, அவ்வளவுதான். அதிலே ஆழமான கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டால் அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கும் மேலான பதில்களும் அதில் கிடைக்கக்கூடும். அதை நாம் அறிந்து கொள்வதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் மற்றவர்களுக்கும் அக்கருத்துக்களை தெளிவுபட எடுத்துரைத்தல் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று நினைத்து கொள்ளுங்களேன். ஏனென்றால் அது தெரியாததின் காரணமாகத்தான் சில பேர் பேசுகின்ற அந்த பேச்சுகளுக்கெல்லாம் இடம் கொடுத்து நம் மனமும் சஞ்சலப்பட்டு பிறர் மனமும் சஞ்சலப்படும்படியான செயல்கள் இங்கு ஏராளமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதிலும் நம் வாழ்கின்ற இந்த திருநாட்டிலே ஏராளமான நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்போ தெளிவு நமக்கு கிடைத்து விட்டால் பிறருக்கு நாம் அதை எடுத்துரைக்கும் பொழுது கண்டிப்பாக அதை பற்றிய ஒரு தெளிவு அனைவருக்குமே உண்டாகும். ஒருவரிடம் மட்டும்தான் கேட்கின்றோம் அப்படிங்கும்போது அவருக்கு தெரியவில்லை என்ற காரணத்திற்காக அந்த கூற்றே முழுமையாக பொய் என்றோ அல்லது அந்த தத்துவமே முழுமையான பொய் என்றோ நாம் முடிவுக்கு வரக்கூடாது. ஏன்னா நம்மால் அறிந்து கொள்ள முடியாத விஷயத்தை தான் தெய்வம் என்று கூறுகின்றோம்னு சில தற்கால ஞானிகளாக நினைத்து கொண்டு பேசுபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் புறப்பொருட்களில் மட்டும் விடை தேடுகின்றீர்கள், புறப்பொருட்களில் மட்டும் விடை தேடுகின்றீர்கள். உங்கள் கூற்றுப்படியே நான் வருகின்றேன், அடியேன் வருவதும் அந்த இடத்திற்குத்தான். நம்மால் அறிந்து கொள்ள முடியாத விஷயத்தை தெய்வம் என்கின்றோம் அப்படின்ற ஒரு கூற்று பக்கடைசியில் அடியேன் கேட்க நேர்ந்தது.
அதைத்தான் நானும் சொல்கின்றேன். நம்முள் இருக்கின்ற ஆன்மா, அந்த உயிர் சிவமாக இருக்கிறது, சிவம் உயிராக இருக்கின்றார். நான் அந்த உயிரை சிவம் என்கின்றேன். உங்கள் கூற்றும் அதேதான். நம்மால் எதை பார்க்க முடியவில்லையோ, நம்மால் எதை உணர்ந்து கொள்ள முடியோ, நம்மால் எதை தேடி கண்டு கொள்ள முடியவில்லையோ அதைத்தான் கடவுள் என்கிறார்கள் என்ற கூற்று ஒரு அடியார் என்பதை விட எதிர்கருத்து உடையவர் வைத்தது அப்படின்னு இந்த இடத்துல சொல்லலாம். இப்போ ரெண்டுமே ஒத்துதானே போகிறது. சைவ சமயமும் அதைத்தான் கூறுகிறது. உன்னால் எதை தேடி அறிந்து கொள்ள முடியவில்லையோ அது இறைவன் அப்படின்னு சொல்கிறாங்கன்ட்டு அவர் குறிப்பிடுகின்றார். அதே வாதத்தை தான் நாமும் வைக்கின்றோம். உயிர் உடலில் எங்கு இருக்கிறது? உன்னால் தேடி அறிந்து கொள்ள முடியுமா? தேடி அறிந்து கொள்ள முடியவில்லை, அதைத்தான் கடவுள் என்கின்றோம். அறிந்து கொண்ட பின்னர் இறைவனுடன் இறைவனாக ஆகின்றார்கள். இறைவனுடன் இறைவனாக இரண்டர கலந்து விடுகிறார்கள். அதற்கான வழியையும் இறைவன் ஏற்படுத்தி தருகின்றார். இப்போ இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது சாதாரண விஷயமா? கிடையவே கிடையாதில்லை. உணர்ந்துக்க முயற்சி செய்யுங்கள். எப்பொழுதுமே எதிர்வாதங்களுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் தராவிட்டாலும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்கான உண்மையான விடயம் என்ன என்பதை நாமும் தேடி அறிந்து கொள்வது நல்லது தானே. ஓம் நம சிவாய.